சோஃபின்ற பொண்ணும் ஆர்யான்ற பொண்ணும் பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா அங்கே ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை என்னோட குழந்தைன்னு சோஃபி சொல்கிறாங்க. இல்லை அது என்னோட குழந்தைன்னு ஆர்யா சொல்கிறாங்க. இப்படியே விட்டோம் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு யாருக்காவது ஏதாவது ஒன்று உயிர் சேதமாயிடும். இங்கே இருக்க டீட்டெயில்ஸை வச்சு இந்த குழந்தை யாரோடது அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிங்க. இதுக்கு நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். ஆரம்பிக்கலாங்களா? Your time starts now. நீங்கள் ஆர்யான்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா இந்த ரூமில் ஆர்யாவும் அவங்க குழந்தையும் இருக்கிற ஃபோட்டோ இருக்கும். ஸோ இந்த குழந்தை அவங்களோடது தான். ராஜேஷ்ன்ற இந்த பையன் மேலே யாரோ தண்ணியை ஊற்றி பயங்கரமாக அவனை நினச்சிட்டாங்க. யாரா என்னைய நினச்சதுன்னு சொல்லி அவன் திரும்பி பார்க்கலாம். பார்த்தா 3 பேர் கையில் பாட்டிலோட நிற்கிறாங்க. ராஜேஷ்க்கு ஒரே குழப்பம் ஆயிடுது. 3 பேருமே கையில் பாட்டிலோட நிற்கிறாங்களே, யார் நம்மளை நினச்சிருப்பாங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், யார் ராஜேஷ் மேலே தண்ணியை ஊற்றி நினச்சி விட்டாங்க அப்படின்னு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். Your time starts now. நீங்கள் பி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா அந்த பையன் கையில் இருக்க வாட்டர் பாட்டில் திறந்திருக்கு. அந்த பாட்டிலில் தண்ணியும் இல்லாமல் எம்டியாக இருக்குது. சுபாஷ்ன்ற ஒரு அப்பாவி பையனை கொல்றதுக்காக யாரோ 3 மர்ம நபர்கள் விரட்டி வந்து சுட்டுடுறாங்க. சுபாஷ் சம்பவ இடத்திலே இறந்து போயிடுறாரு. இந்த 3 பேர்ல யார் சுபாஷை சுட்டு கொன்னாங்க அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். அந்த 10 செகண்ட்ல யார் அந்த கில்லர் அப்படின்றத நீங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் 1 அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா அவரோட துப்பாக்கியில இருந்து மட்டும்தான் புகை வந்துகிட்டு இருக்கு. இப்போதான் அவர் சுட்டு கொண்டிருக்காரு. ஒரு அருமையான ஓவியத்தை யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் வரைஞ்சிருக்கிறாங்க. இந்த டிராயிங்கை வரைஞ்சதுக்காக இவருக்கு 1 லட்ச ரூபா கிஃப்ட் பண்ண போறாங்க. ஆனா இதுல ஒரு சிக்கல். இப்போ இந்த படத்தை நான் தான் வரைஞ்சேன்னு சொல்லி 3 பேர் சொல்றாங்க. ஆனா இதுல யாரோ ஒருத்தங்க தான் உண்மையிலேயே இந்த படத்தை வரைஞ்சிருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். அந்த 10 செகண்ட்ல யார் அந்த ஆர்டிஸ்ட்ன்றதை கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Your time starts now. நீங்கள் நம்பர் 3 அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். நீங்கள் அவரோட கையில் இருக்க கலர்ஸை நோட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் கையில் இருக்க கலர்ஸ் மட்டும்தான் அந்த பெயிண்டிங்கில் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக வேற எந்த கலர்ஸுமே இருக்காது. சாம்சன்ற பையனோட தலையில யாரோ பலமாக கல்லை வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல இந்த 3 பேர் மட்டும்தான் நின்றுட்டு இருக்காங்க. இவங்கள யாரோ ஒருத்தங்க தான் அவர் மேல கல்லை வச்சு அடிச்சிருக்கணும். இவங்களை நீங்க நல்லா டீட்டெயிலாக நோட் பண்ணி யார் உண்மையிலேயே அவங்களை கல்லை வச்சு அடிச்சான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். Your time starts now.
ஓகே, நீங்கள் சீனு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏல இருக்கவருக்கு காலில் ஃப்ராக்சர் ஆகி அவரால் ஒழுங்காக நிற்க கூட முடியல, சப்போர்ட்டோட தான் நின்றுட்டு இருக்காரு. ஸோ அவர் கிடையாது. பியில் இருக்கவங்க குழந்தைய தன்னோட ரெண்டு கையிலையும் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் கிடையாது. அப்போது மூணாவதாக இருக்க சியில் இருக்கிற இந்த பையன் தான் அவரை கல்லால் அடிச்சிருக்கணும். புஷ்பா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணி வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு பார்ட்டி வச்சுட்டு இருக்காங்க. பார்ட்டியில் ரொம்பவே ஓவராக சவுண்ட் வச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கனால பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருந்துட்டு இருந்திருக்கு. ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் ஆஃபீஸில் இருக்க புஷ்பாவோட ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃபு பார்ட்டின்ற பேரில் பயங்கரமாக அராஜகம் பண்ணுறாங்க, நீங்கள் தான் சொல்லி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த ஹஸ்பண்டும் எத்தனை பேர் என்னோட வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத. Your time starts now. நீங்கள் 6 பேருன்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். என்னதான் ஜன்னல் வழியாக பார்க்குறப்ப 4 பேர் டான்ஸ் ஆடுற மாதிரி தெரிஞ்சாலும் வீட்டுக்கு வெளியில் 6 ஜோடி செருப்புகள் இருக்கும். ஸோ இந்த வீட்டில் மொத்தம் 6 பேர் இருக்காங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருந்த இந்த 6 லாஜிக்கல் பசில்ஸ்லையும் நீங்கள் எத்தனை கரெக்டாக சொல்லியிருந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்க எத்தனை கரெக்டாக சொல்கிறாங்கன்றதையும் பாருங்கள். அப்புறம் மறந்துடாமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிட்டு நம்மளோட ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.